வணக்கம். இன்றைக்கி முடக்கத்தான் கீரை தோசை எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முடக்கத்தான் கீரையில் வந்துட்டு நிறைய இது இருக்குது, மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் வந்து நிறையா இருக்குது. இது வந்து முடக்கு அறுத்தான் அப்படிங்கிறது மருவி முடக்கத்தான் கீரையாக மாறிடுச்சு. இப்போ முடக்கத்தான் கீரை தோசைக்கு நான் கொஞ்சமாக முடக்கத்தான் கீரையை எடுத்து அலசி வச்சுருக்கேன். இதை நம்ம அரைக்க போகிறோம் அப்படின்றதுனால நான் தண்டோடு போட்டிருக்கேன். இப்போது இந்த முடக்கத்தான் கீரை கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், முடக்கத்தான் கீரையை அரைச்சாச்சு. இது வந்து நல்லா ஜெல்லி மாதிரி இருக்கும். பொதுவாகவே முடக்கத்தான் கீரை தோசைக்கு நீங்கள் அரிசி கூட சேர்ந்து முடக்கத்தான் கீரையை அரைக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா தனியாக நீங்கள் உளுந்து கூட அதுக்கு யூஸ் பண்ண வேண்டாம். இது ஜஸ்ட்டு முடக்கத்தான் கீரையை மட்டும் கூட சேர்த்து அரைச்சிங்கன்னாவே போதும். கொஞ்சம் வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கணும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவும் நம்ம இட்லி தோசைக்கு உபயோகப்படுத்துகிற மாவு தான் எடுத்திருக்கேன். இது கூட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மாவை வந்து நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. நீங்கள் தோசை மாவு பதத்துக்கு கரெக்டாக தண்ணி ஆட் பண்ணி இது பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எப்பவும் போல் தோசை சுட வேண்டியது தான். தோசைக்கல் சூடானதும் நம்ம எப்பவும் போல் தோசை ஊற்றிக்கலாம். ஏற்கனவே உளுந்து மாவில் போதுமான அளவுக்கு இருக்குது. அது போக நம்ம முடக்கத்தான் கீரையும் சேர்த்ததுனால நல்லா கிறிஸ்பியாகவே வரும் தோசை. சத்தான முடக்கத்தான் கீரை தோசை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. மூட்டு வலி இருக்கிறவங்க வாரத்தில் 3 தடவை முடக்கத்தான் கீரையை சூப்பாகவோ இல்லைனா அந்த மாதிரி தோசை செஞ்சோ சாப்பிடும்போது மூட்டு வலியிலேருந்து கொஞ்சம் நிவாரணம் கிடைக்கும். நம்ம வீடுகளில் எப்போவுமே தோசை மாவு இருக்கும். கண்டிப்பாக முடக்கத்தான் கீரை தோசை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.